Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பொறுத்தனா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கூட வந்து இப்போ ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டமாக அவங்களுக்கான இன்டர்வியூ டேட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக 38 மாவட்டத்துக்குமான இன்டர்வியூ அப்படின்றது வந்து நடக்க போகுது கம்மிங் வீக்கில். ஸோ இந்த இன்டர்வியூவுக்கு எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் நம்ம சேனல் சார்பாக வந்து ரெகுலர் அப்டேட்ஸ், இன்டர்வியூ சம்மந்தமான கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரோலேருந்து அடுத்ததாக உள்ள கூட்டுறவுத்துறைனா என்னன்ற டெஃபினேஷனும் நிறையா வந்து பார்த்துருந்தோம். நிறைய பேர் வந்து அதுக்கு நல்லா லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம எடுத்திருந்த 5 டாப்பிக்கில் மூணாவதாக உள்ளது பார்த்திங்கன்னா இருப்பாய்வு. ஸோ இந்த ட்ரையல் பேலன்ஸ் சொல்லப்படுற இருப்பாய்வு பற்றின கேள்விகள் எல்லா வருஷமே வந்து கேட்குறாங்க. ஸோ ட்ரையல் பேலன்ஸ், அதாவது மேஜர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா, இப்போ காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த ட்ரையல் பேலன்ஸ் பற்றி தெரியும். அவங்க வந்து நல்லா டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ட்ரையல் பேலன்ஸ் பற்றி சொல்லுவாங்க. இருந்தாலும் ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு இருப்பாய்வுனா என்ன, இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருந்தாலும் கூட அவங்க ஓரலாக வந்து ஜஸ்ட் அந்த குவாலிஃபிகேஷனுக்காக மட்டும் வந்து படிச்சிருப்பாங்க. இந்த ட்ரையல் பேலன்ஸ் பற்றின ஒரு கேள்விகள் அதர் மேஜர் ஸ்டூடெண்ட்டை வந்து கேட்கறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து இருப்பாய்வுனா என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக வரப்போகிற மத்திய கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், இல்லை South Indian multi level cooperative society சிம்கோவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே வந்துட்டு இருக்க போகிறோம். ஸோ சிம்கோவுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நேற்று தினமே வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ சைட்டில் 12 மணிக்கு அப்டேட் பண்ணுவாங்கன்னு பார்த்த நோட்டிஃபிகேஷன், ஆனால் இப்போ வரைக்கும் அப்டேட் பண்ணலை. 10 மணிக்கு மேலே வந்து நம்ம அஃபிஷியல் சைட்டில் வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு official notification plus application form எப்படி ஃபில்அப் பண்ணணும், ஸோ எந்தெந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து மதியமாக வந்து சொல்கிறேன். ஸோ இந்த சிம்கோ பொறுத்தளவுக்கு இதே இப்போ டிஆர்பி எப்படி பண்ணாங்களோ அதை விட கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். என்னென்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் எக்ஸாம் இருக்கும், வேலூரில் மட்டும்தான் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து போடுவாங்க. போன வருஷம்லாம் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அது மாறுபடுமா என்னன்றது தெரியல. ஆனால் போன வருஷத்துக்கு ஃபுல்லாகவே வேலூரில் மட்டும்தான் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து வச்சுருந்தாங்க. அதற்கான கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து தனியாக வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அந்த சிம்கோ சொசைட்டி சார்பாக, கூட்டுறவு சங்கம் சார்பாக அரசு போக்குவரத்து கழகத்திலே வந்து சொல்லி அந்தந்த சென்டர்ஸ்க்கு வந்து அரசனுடைய பேருந்தே வந்து இயங்குற மாதிரி செஞ்சுருந்தாங்க. ஸோ இந்த முறை நம்ம அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வந்து சிம்கோ ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் இன்டர்வியூக்கும் கைடன்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ நிறைய அனுபவங்கள் இந்த சிம்கோ மற்றும் கூட்டுறவுத்துறையில் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம அதை பேஸ் பண்ணி நிறைய அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக கிடைக்க கிடைக்க உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ இப்போ நம்ம அந்த ட்ரையல் பேலன்ஸ் பற்றி பார்க்கலாம். ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு உங்களுக்கு கேட்டாங்கன்னா, பற்றிருப்புகளையும் ஒரு பகுதியிலும் வரவிருப்புகளை ஒரு பகுதியிலும் பதிந்து அறிக்கை ஒன்றை உருவாக்கலாம். ஸோ இப்படி வந்து நம்ம அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம், டெபிட், அதாவது பற்றிருப்புகளையும் வரவிருப்புகளையும் ஒரு பகுதியில் வந்து பதிஞ்சு அறிக்கை ஒன்றை உருவாக்குறது தான் ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்றத சொல்லிடலாம். ஸோ அடுத்ததாக இரு பக்க கூட்டுத்தொகைகளுக்கும் சமமாக இருக்கும். இந்த ரெண்டு பக்கத்தில் நீங்கள் டேலி பண்ணாலும் டேலி ஆகும். ஸோ டோட்டல் பண்ணிங்கனாலும் டேலி ஆகும். அதுதான் வந்து ட்ரையல் பேலன்ஸ். ஸோ எந்த இடத்துலையும் வந்து இம்பேலன்ஸாக இருக்காது. ஸோ அமௌண்ட் வந்து குறையிற மாதிரி பற்று சைடும் வரவு சைடும் வந்து இருக்காது. ரெண்டுமே ஈக்குவலண்ட்டான ஒரு வேல்யூ வரும். அதுதான் வந்து இந்த ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்றத கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ பற்று இருப்பும் வரவிருப்பும் சமமாக வர ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா இருப்பாய்வு அப்படின்றத சொல்லலாம். ஸோ ஃபைனல் அக்கௌண்ட்லேயும் சமமாக வருமே, அப்போ அது என்ன அப்படின்னு கேட்பாங்க அடுத்தது. ஸோ அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபைனல் அக்கௌண்ட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த இருப்பாய்வு பற்றி நம்ம சொல்லிவிட்டு அடுத்தது வந்து போகலாம். இது பெயரேட்டு கணக்கையும் இறுதி கணக்குகளையும் இணைக்கும் பாலம். இந்த ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்றது லெஜரையும் ஃபைனல் அக்கௌண்ட்டையும் இணைக்கிற ஒரு பாலமாக வந்து செயல்படுது அப்படின்றதையும் வந்து சொல்லலாம். ஸோ என்னென்ன கணக்குகளுக்கு யூஸ் ஆகுது இந்த ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்றது கேட்டாங்க அப்படின்னா, உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னா லெஜருக்கும் ஃபைனல் அக்கௌண்ட்டுக்கும் வந்து இந்த ட்ரையல் பேலன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றத சொல்லிவிட்டு ஒரு சிம்பிள் லைனாகவே நீங்கள் அதை முடிச்சிடலாம். டீப்பாக வந்து போயிட்டு அந்த இன்டர்வியூவருக்கே வந்து கேள்விகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்க வேணாம். ஜஸ்ட்டு கொஷின் கேட்குறதுக்கு நீங்கள் ப்ரெசண்ட்டாக சொன்னீங்கன்னா போதும், ஆன்சர் சொன்னீங்கன்னா போதும். ஸோ அடுத்தது பார்க்கலாம். இந்த மாதிரி கணக்குகள் இருப்பாய்வு வந்து தயாரிக்கிறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, கணக்கீட்டின் சரித்தன்மையை பரிசோதனை செய்ய உதவுகிறது. ஒரு கணக்கு தயாரிக்கணும்னா அந்த கணக்கினுடைய சரித்தன்மை சரியான இதில் தான் வந்து டேலி ஆகுதா, ஸோ ஏதாவது இம்பேலன்ஸாக இருக்கான்றதை கணக்கீடு செஞ்சு சரித்தன்மையை பரிசோதிக்க உதவுது. அதாவது ஆஃப்டர் ஃபைனல் அக்கௌண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ இறுதி கணக்குகளை தயாரிக்கிறதுக்கும் இந்த ட்ரையல் பேலன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பிழைகளை கண்டுபிடிக்க. ஒரு ட்ரையல் பேலன்ஸை வச்சு நம்ம வந்து என்ன தவறு நடந்திருக்கு, ஸோ டேலி ஆகலை அப்படின்னா எந்த இடத்துல வந்து வேல்யூ குறையுது, அது என்ன மாதிரியான டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்கு இந்த ட்ரையல் பேலன்ஸ் சப்போர்ட்டிவாக இருக்குது. அடுத்தது பேரேட்டு கணக்குகள் குறித்த தகவல்கள் சுருக்கமாக தருகிறது. ஒரு லெஜர் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த லெஜரை வந்து என்ன பற்று என்ன வரவுன்றதை நம்ம இந்த ட்ரையல் பேலன்ஸ் மூலிமா வந்து அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ இருப்பாய்வு தயாரிக்கிற முறைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இருப்பாய்வு தயாரிக்கிற முறைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருப்பு முறை, மொத்த தொகை முறை, மொத்த தொகை மற்றும் இருப்பு முறை, இந்த மூன்று முறைகளில் தான் வந்து இருப்பாய்வு வந்து தயாரிக்கப்படுது. ஸோ இதுவே போதுமானது. இந்த ட்ரையல் பேலன்ஸ் பற்றி கேள்விகளுக்கு இந்த மாதிரியான டெஃபினேஷன் நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஓவராலாக வந்து போதும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ இதை பற்றின டீப்பான இன்ஃபர்மேஷன் வந்து உங்ககிட்ட கேட்க போகிறதில்ல. ட்ரையல் பேலன்ஸ்னால் பேசிக்காக தெரியுதா அப்படின்றது தான் வந்து இருக்கும். ஸோ இன்டர்வியூவருடைய எதிர்பார்ப்புகள் அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிங்கனாலே போதும். இந்த நான் கொடுத்த ஒரு ஹிண்ட் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு இது வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் இந்த இருப்பாய்வினுடைய பேஜை வந்து நம்ம பார்க்கலாம், எப்படி வந்து தயார் செய்கிறாங்க அப்படின்றத. இதான் அந்த இருப்பாய்வினுடைய படிவம். வரிசை எண், கணக்கின் பெயர், பேரேட்டு பக்க எண், பற்று, வரவு. ஸோ ஒரு இருப்பாய்வு தயாரிக்கணும்னா இந்த மாதிரியான ஃபார்மேட்டில் தான் வந்து தயாரிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரிசை எண் என்ன இது கொடுத்துருக்காங்களோ டேட்டோ இல்லை வந்து என்ன சீரியல் நம்பர் கொடுத்துருக்கோம் அதை என்ட்ரி பண்ணிவிட்டு பக்கத்தில் கணக்கினுடைய பெயர், கணக்கின் என்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, விவரம், அதுதான் இந்த கணக்கின் பெயர்னு எழுதியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல விவரம் என்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் எழுதணும். ரொக்கம்னா ரொக்கம், ரொக்கம் வந்து பற்று இருப்பு காட்டுதா வரவிருப்பு காட்டுதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் இது போட்டிருப்பீங்க லெஜர், அதை வச்சு இந்த ட்ரையல் பேலன்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதை வச்சு நீங்கள் பற்று இருப்பா வரவிருப்பான்றதை பார்த்துட்டு என்ன பேரிட்டு பக்க எண், ஸோ அந்த ஒரு லெஜர் புக்கை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கை மெயின்டைன் பண்ணோம்னா அதில் வந்து ஒரு பேஜ் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க கார்னரில், அதுதான் வந்து இந்த பேரேட்டு பக்க எண்ணில் என்ட்ரி பண்ணணும். ஸோ பேரேட்டு பக்கம் என்ன என்னன்னு கூட வந்து கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லெஜர் நோட்டில் வந்து கார்னர் மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அது இப்போ அந்த கார்னரில் இருக்கிற நம்பர் தான் இப்போ இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஃப்ரைடேன்னு இந்த 21 இருக்குது. ஸோ இந்த 21ங்கிறது இதனுடைய பக்க எண். இந்த 21 அப்படின்றத நம்ம அப்படியே அதில் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த பேரேட்டு பக்க எண் அப்படின்றத சொல்லிட்டு. அது மாதிரி பற்று வரவு, எந்த சைடு வந்து பற்றாக இருக்கா வரவாக இருக்கான்றதை பார்க்கணும். பற்று சைடு ஃபுல்லாக என்ன அமௌண்ட் வருதோ அதே தான் ஆப்போசிட் சைடான வரவு சைடும் வர அமௌண்ட் எழுதணும். இது சிங்கிள் காலம். ஸோ இது வந்து சிங்கிள் புக்கு, ஒற்றை பதிவு முறையில் வர்றது இந்த ட்ரையல் பேலன்ஸ். ஒரே பக்கத்தில் மட்டும்தான் இதை நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் ஷீட் வந்து இப்போ நீங்கள் இது பேலன்ஸ் ஷீட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த ட்ரையல் பேலன்ஸும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதை பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மற்ற விவரங்கள், ட்ரையல் இது ஃபைனல் அக்கௌண்ட்னா என்ன, அடுத்து வந்து இருக்கிற ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் என்னென்ன என்ட்ரிஸ் வருதுன்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.